Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 3/6/2024. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு 6 o'clock reach ஆகிற மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023 all India quota round 1 counselling எத்தனை நாள் நடந்துச்சு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு ரவுண்ட் 1 கவுன்சிலிங் எத்தனை நாள் நடந்துச்சு அப்படிங்கிற இந்த நம்பர் ஆஃப் டேஸை பற்றி பார்க்க போகிறோம். இது எதுக்காக சார் இப்போ சொல்கிறீங்க அப்படின்னா, 2023 எத்தனை நாள் கவுன்சிலிங் நடந்துச்சு அப்படிங்கிறத, ரவுண்ட் 1 கவுன்சிலிங் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இந்த டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ரவுண்ட் 1ல் ஒரு சீட் அலாட் ஆகுது, சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாம் முடித்து சீட் அலாட் ஆகுது அப்படின்னா அங்கேருந்து காலேஜுக்கு போய் ஜாயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் தேவைப்படும். இப்போது கவர்மெண்ட் காலேஜ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தெரியும். ஆஸ் பர் the 2023 ப்ராஸ்பெக்டஸில் 18,073 ரூபா. இதுவே வந்து ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜோ இல்லை மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வர சீட்டோ இல்லை டீம்டு யூனிவர்சிட்டிலேயோ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அலாட்டான ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுக்கான ஃபீஸை வந்து ப்ரிப்பேர்டாக வச்சுக்கிறதுக்கு, அதாவது ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றாற் போல் ஃபினான்சியலாக ரெடி ஆகிறதுக்கும் இந்த ஷெட்யூலெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துடலாம். இந்த தகவல்கள் எல்லாமே 2023 அடிப்படையில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். மோரார்லெஸ் 2024லையும் இதே நம்பர் ஆஃப் டேஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குது அப்படின்னா 2024 ப்ராஸ்பெக்டஸில் என்ன அப்டேட் வந்திருக்குதோ அதை வந்து நம்ம திரும்பவும் இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். அதில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னமும் லைக் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. SAP ViEWS YouTube சேனலை இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு அதுக்கு டைம் இல்லைங்க சார் அப்படின்றவங்க ஒரு செகண்ட் அதுக்காக டைம் ஒதுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறாங்க சார் அப்படிங்கிறவங்களுக்கும் இது பொருந்தும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு மறக்காமல் லைக் பட்டனையும் அதே போல் உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது 2023 ஆல் இண்டியா கோட்டா ரவுண்ட் 1க்கான ஷெட்யூல். இப்போ டேட்டை நம்ம மறந்துடலாம், ஏன்னா டேட் அப்படிங்கிறது மாற்றத்திற்கு உட்பட்டது. நம்மளுக்கு வந்து நம்பர் ஆஃப் டேஸ் எவ்வளவு அப்படிங்கிறது தான். இப்போது சீட் மேட்ரிக்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா எத்தனை இன்ஸ்டிடியூட் பார்ட்டிசிபேட் பண்ணுது ஆல் இண்டியா கோட்டாவில் அப்படிங்கிறதுக்கு நம்பர் ஆஃப் டேஸ் வந்து 2 டேஸ். அப்போது பப்ளிக் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து எத்தனை காலேஜ் இருக்குது த்ரூ அவுட் the India எவ்வளோ காலேஜஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து 2 நாள் இருக்கும். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் பேமெண்ட் அப்படிங்கிறது இந்த இடத்துல செக்யூரிட்டி டெபாசிட். செக்யூரிட்டி டெபாசிட் 2023 ஜென்ரலாக இருந்ததுன்னா 10,000 ருபீஸ், மற்ற கேட்டகிரிக்கு 5,000 ருபீஸ். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யறதுக்கும் ஆல் இண்டியா கோட்டாவில் ரவுண்ட் 1ல் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் பேமெண்ட் செய்கிறதுக்கும் 6 டேஸ் டைம் கொடுத்தாங்க. ஓகேங்களா? அதே போல் சாய்ஸ் ஃபில்லிங் அண்ட் சாய்ஸ் லாக்கிங்க்கு 5 டேஸ் டைம் கொடுத்தாங்க. அப்போது நம்மளுக்கு இந்த 2 நாள் தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கையில் இருக்கும். ஓகேங்களா? இந்த 11 டேஸ் அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸுக்கானது. ப்ராசஸிங் ஆஃப் சீட் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது ஆஃபீஸ் யூஸ் ஒன்லி. அதாவது எம்சிசி நம்ம சப்மிட் பண்ண அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுறதுக்கு 2 டேஸ் வந்து ப்ராசஸிங் ஆஃப் சீட் அலாட்மெண்ட்டுக்கு, ரிசல்ட்டை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு 1 டே. அப்புறம் இதன் பிறகு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் டைம் கொடுப்பாங்க. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இந்த ஷெட்யூலை வந்து it's not mandatory அப்படின்னு திரும்பவும் மாற்றிட்டாங்க. அதாவது டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ண தேவையில்லை, அதுக்கு பதிலாக அலாட்டான காலேஜ்லேயே நீங்கள் டைரெக்டாக போயிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்டை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு காமிச்சிட்டு அங்கேருந்து அவங்க கொடுக்குற மெயில் ஐடிக்கு நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டிங் டு the college வந்து 5 டேஸ். ஓகேங்களா? அப்போது மொத்தமாக எத்தனை நாள் இருக்கும் ரவுண்டு 1 ஆல் இண்டியா கோட்டாவில்? இதில் ஒரு 6 நாள், இதில் ஒரு 5 நாள், இதில் ஒரு 2, 11, 13, 14, 15, 15 + 5 20 நாள். அப்போது கவுன்சிலிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ரவுண்டு 1க்கு 20 நாள் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த 20 நாளில் ஸ்டூடெண்ட்ஸ் கையில் இருக்கிறது வெறும் 11 நாள் தான். ரிமைனிங் இருக்கிற 9 டேஸ் அப்படிங்கிறது ப்ராசஸிங் ஆஃப் ரிசல்ட்டு, அதே அதுக்கப்புறம் அதுக்கான ரிசல்ட்டு. இப்போது அலாட்மெண்ட் ஆர்டர் டவுன்லோட் பண்ணால் டவுன்லோட் பண்ண டேட்லேருந்து, அதாவது ரிசல்ட் டிக்ளேர் பண்ண டேட்லேருந்து 5 நாட்களுக்குள்ளே காலேஜில் போய் ஜாயின் பண்ணிடணும். அப்போது 11 + 5 16 டேஸ் தான் வந்து ரவுண்டு 1க்கு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இது எதுக்குங்க சார் சொல்கிறீங்க அப்படின்னா நம்ம பிகினிங்லேயே சொல்லிட்டோம். இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் டேஸுக்குள்ளே, இந்த 20 டேஸுக்குள்ளே சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் முன்னாடியே ரெடியாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் ஃபீஸ் நீங்கள் வந்து எந்த காலேஜில் உங்களுக்கு அலாட் ஆகுதோ, அது கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலோ இல்லை வந்து இப்போ நம்ம ஆல் இண்டியா கோட்டா அப்படிங்கிறனால கவர்மெண்ட் காலேஜு இல்லை டீம்டு யூனிவர்சிட்டியாக இருக்குதுன்னா அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், என்ஆர்ஐ சீட் எடுக்கிறீங்கன்னா என்ஆர்ஐக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், என்ஆர்ஐ லேப்ஸ்டில் எடுக்கிறீங்கன்னா அதுக்கான ஃபீஸை வந்து நீங்கள் ரெடியாக வச்சுருக்கணும். இந்த நாள் இதெல்லாம் வந்து மந்த்து இதெல்லாம் மாற்றத்திற்குட்பட்டது. ஆனால் இந்த ஷெட்யூலில் கீழே டோட்டல் நம்பர் ஆஃப் டேஸ் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம், அது வந்து மாறாது. அதே போல் இப்போ நம்ம ஆல் இண்டியா கோட்டாக்கு பார்த்துட்டோம். தமிழ்நாடு ஸ்டேட் கோட்டாவில் எவ்வளோ நாள் கொடுத்துருந்தாங்க 2023இல். இதில் வந்து தேதியும் நேரமும் தான் மாறப்போகுது, மற்றபடி நம்பர் ஆஃப் டேஸ் அதே தான் இருக்கும். இப்படி இப்போ பார்க்கும்போது 2023இல் ROUND 1 கவுன்சிலிங்க்கு எவ்வளோ நாள் டைம் கொடுத்தாங்கன்னா 25 ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணி 3 ஆகஸ்ட் வரைக்கும் டைம் இருந்துச்சு. அதாவது registration, payment and choice filling 25th start ஆச்சு, 3. அப்போது கிட்டத்தட்ட இதில் ஒரு 6 நாள், அதில் ஒரு 3 நாள், 3 நாள் அப்படின்னா 9 நாள் வருது. ஓகேங்களா? 9 + 1 10 டேஸ் வருது. 10 டேஸில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் 10 டேஸ் டைம் கொடுத்தாங்க. இந்த 10 டேஸ்க்குள்ளே ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடணும். சாய்ஸ் ஃபில்லிங் பேமெண்ட்டுனா செக்யூரிட்டி டெபாசிட் கட்டிடணும். அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங், சாய்ஸ் லாக்கிங் இது எல்லாத்துக்கும் சேர்ந்து 10 டேஸ். இப்போது இது மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கான டேட்டு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, processing of seat allotment 2 days, result declare பண்ணுறதுக்கு 1 நாள். ஓகேங்களா? டவுன்லோடிங் தி அலாட்மெண்ட் ஆர்டருக்கு 4 நாள், 4 + 1 5 நாள். அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில் 5 நாளில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிடணும். கடைசி நாள் போய் சேரக்கூடிய கடைசி நாள் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த காலம் அந்த நேரத்துக்குள்ளே என்ன பண்ணணும், ஒதுக்கப்பட்ட கல்லூரியில் போய் ஜாயின் பண்ணிடணும். இப்போது ஆல் இண்டியா கோட்டாக்கும் நான் அப்ளை பண்ணுறேங்க சார், ஸ்டேட் கோட்டாக்கும் நான் அப்ளை பண்ணுறேங்க சார் அப்படின்றவங்க இந்த ஷெட்யூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரெண்டும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நான் ஆல் இண்டியா கோட்டாலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், ஸ்டேட் கோட்டாலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். இப்போ ரெண்டு பக்கம் எனக்கு அலாட் ஆகிடுச்சு சார் அப்படின்னா இந்த ரெண்டில் நீங்கள் எங்கே போய் ஜாயின் பண்ண போகிறீங்க அதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான ட்ராவலிங் டைம் எவ்வளவு. ஒருவேளை ஆல் இண்டியா கோட்டாவில் டெல்லியில் உங்களுக்கு அலாட் ஆகிடுச்சு எய்ம்ஸில் அப்படின்னா அதுக்கான ட்ராவலிங் டைம் என்ன, அதுக்கான ட்ராவலிங்கை வந்து ப்ரீ பிளான் பண்ணியிருக்கிறோமா, டிக்கெட்டெல்லாம் அட்வான்ஸாக புக் பண்ணிட்டோமா, அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் ரெடியாக இருக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது. அப்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் கிட்டத்தட்ட 18 நாள் உங்களுக்கு ROUND 1 நடக்கும். ஆல் இண்டியா கோட்டாவில் 20 டேஸ் நடக்கும். இப்போது இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது ஆல் இண்டியா கோட்டாவில் எம்சிசியில் உங்களுக்கு வந்து ஆல் இண்டியா கோட்டாக்கான ஷெட்யூலையும் அந்த ஸ்டேட் கோட்டாக்கான ஷெட்யூலையும் அட் அ டைமில் ரிலீஸ் பண்ணுவாங்க. எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் இப்போ வந்து ஆல் இண்டியா கோட்டா ரிலீஸ் பண்ணுற அந்த ஷெட்யூலை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போது மோரார்லெஸ் நீங்கள் 20 நாளில் இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணி காலேஜில் சேர்ற மாதிரி இருக்கும். அப்போது இதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிடுங்க. ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா NEET result, NEET 2024 result declare பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே அறிபறியில் தான் இருக்கும். அறிபறியிலனா பயப்பட வேண்டியதில்லை. இதை ப்ராப்பராக பிளான் பண்ணி எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் முன்கூட்டியே தயார் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கடைசி 20 நாளில் தேவையில்லாத பதட்டம் அடைய தேவையில்லை, தேவையில்லாத டென்ஷன் உங்களுக்கு இருக்காது. அதனால தான் ப்ரீவியஸாகவே டாக்குமெண்ட்ஸ் ரெக்கையர்டு என்னென்ன அப்படிங்கிறத நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம், பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாத டாக்குமெண்ட் 1 or 2 என்னென்ன அப்படின்னா நீட் ஸ்கோர் கார்டு, அதுக்கப்புறம் அலாட்மெண்ட் லிஸ்ட்டு, இது மட்டும்தான் நீங்கள் அடிஷ்னலாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு எல்லாத்துலேயுமே ஒரு செட்டு ஒரிஜினல் ப்ளஸ் 3 செட்டு ஜெராக்ஸ் இப்போவே தயார் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எப்போ கவுன்சிலிங் வந்தாலும் நீங்கள் வந்து வெல் அட்வான்ஸ்டாக இருப்பீங்க. அதே போல் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கல்லூரியில் ஒரிஜினல் ப்ளஸ் ஜெராக்ஸோட நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அப்போது மாணவர்களும் பெற்றோர்களும் நீங்கள் வந்து கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா முன்கூட்டியே அதற்கு தேவையான ஆவணங்கள், அதாவது சான்றிதழ்கள், சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாத்தையும் ப்ரிப்பேர்டாக வச்சுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், நீட் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம SAP ViEWS YouTube சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் வச்சுருக்கிறோம், அதையும் பார்த்துட்டு திரும்பவும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். இப்போ நீட் யூஜி 2024க்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே 5ஆம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் 1ஓ இல்லை ரவுண்டு 2வோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் சார், 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான 1 or 2 டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், 11th இப்போ தான் நான் 12த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து 2025 ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.